Hi friends, welcome to STM VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு கப்பு கோதுமை மாவு வச்சு ஒரு சூப்பரான சுவையான ஒரு ஹெல்த்தியான அல்வா தாங்க பார்க்க போகிறோம். அப்படியே வாயில் வச்சு அவ்வளோ ஒரு சூப்பராக கரையும். இது கிட்டத்தட்ட 1 கிலோ கிட்ட வந்தது இந்த அல்வா. பாருங்கள், சின்ன பவுலால் ஒரு பவுல் தான் எடுத்துக்கிட்டேன். இது வந்து ஒரு 50 கிராமோட கொஞ்சம் கூட இருக்கும், அவ்வளோதான். இந்த புதுமையாக இந்த மாதிரி இந்த மெத்தடில் செஞ்சிங்கன்னா யார் வேணாலும் ஈஸியாக செய்யலாம். சூப்பர் டேஸ்ட்டாக அவ்வளோ ஒரு வாயில் வச்சதும் இந்த ஸ்வீட்டு கரையும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாகவே இருக்கும். நம்ம இருட்டுக்கடை திருநெல்வேலி அல்வா டேஸ்ட்டெலாம் சூப்பராக நம்மளுக்கு வந்தது, சூப்பராகவே இருந்தது. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு சின்ன பவுலில் ஒரு பவுல் கோதுமை மாவு எடுத்துக்கிட்டேன். ஒரு 10 பேரிச்சம்பழம், ரொம்ப இல்லை, ஒரு 10 பேரிச்சம்பழம் அந்த சீட்ஸை மட்டும் நம்ம நீக்கிட்டு இதை வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருங்க. இதை நம்ம கரைச்சி ஊற்றாமல் இந்த அல்வாவுக்கு நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு ஒரு சுற்று, ரொம்ப விட வேணாம், ஒரு சுற்று மட்டும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள் எப்படி வந்திருக்கு. நைஸாக இதே மாதிரி அந்த கோதுமை மாவையும் பேரிச்ச பழத்தையும் நம்ம ரெண்டையும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்குவோம். இப்போ நான் வந்து ஒரு கடாய் வச்சாச்சு. நான் நெய்யில் தான் இந்த இது செஞ்சேன். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக சூப்பராகவே இருந்தது. குழந்தைகளுக்கு நல்லா சத்தானது கூட, நல்லா விரும்பியும் நல்லா சாப்பிட்டாங்க. இப்போ நம்ம வந்து அந்த ஃபேனை வச்சு நம்ம அதை ஊற்றிக்குவோம். அந்த அரைச்சி வச்சுருக்க கோதுமை மாவையும் பேரிச்சம்பழத்தையும் ஊற்றிக்குவோம். அந்த மிக்சி ஜாரை கழுவி கொஞ்சம் ஒரு 50 ml, ரொம்பலாம் தண்ணி தேவைப்படாது, ஒரு 50 ml தண்ணி ஊற்றிக்கோங்க, சரியாக இருக்கும். இதை நல்லா நம்ம வந்து ஒரு கிண்டி கிண்டி விட்டோன்னா ஒரு 2 டீஸ்பூன் அளவு நெய் ஊற்றிக்கோங்க. இதுக்கு நான் மொத்தம் ஒரு 100 கிராம் நெய் வந்து இதுக்கு வந்து தேவைப்பட்டது. ஒரு 100 கிராம் அளவு தான் நான் அந்த நெய் இதில் சேர்த்துக்கிட்டேன். நெய் மட்டும் போட்டு செஞ்சோம்னா நல்லா மணமாக நல்ல சூப்பர் டேஸ்ட்டில் சூப்பராகவே இருக்கும். நல்லா ஹெல்த்தியானதும் கூட. நம்ம கோதுமை மாவு தான் வச்சு செய்கிறோம். கோதுமை மாவும் சரி பேரிச்சம்பழமும் சரி நல்ல இரும்பு சத்து உள்ளது. இதை நம்ம வந்து கைவிடாமல் நம்ம கிண்டணும். இது செய்கிறதுக்கு குறைஞ்சது ஒரு 20 மினிட்ஸ், 20 நிமிஷம்தான் ஆச்சு. ஒரு அதே பவுலால், அந்த சின்ன பவுலால் உங்களுக்கு இனிப்பு தேவைன்னா 1.5 பவுல் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஒரு பவுல் சேர்த்துக்கோங்க. நீங்கள் எதில் மாவு கோதுமை மாவு எடுக்கிறீங்களோ அதில் இருந்து சேர்த்துக்கோங்க. பாருங்கள் நல்லா எப்படி வந்திருக்குன்னு. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கிட்டே இருக்க வேண்டியது தான். நம்ம ஒரு ஸ்பூனாக எடுத்து ஊற்றிக்கோங்க. இதை நல்லா அடிக்க நம்ம வந்து நல்லா கை வந்து விடாமல் நம்ம கிண்டிகிட்டே இருக்கணும். சிம்மில் வச்சு தான் அதை செய்யணும், இல்லைன்னா நம்மளுக்கு கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும்.
இதே மாதிரியே நல்லா கிண்டி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து முந்திரியோ அல்லது பாதாமோ இது மாதிரி நட்ஸ் இருந்துச்சுன்னா மேலாக தூவி விட்டுக்கோங்க. இது வந்து நம்ம சாப்பிடும் போது அது கடிபட்டுச்சுன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக சூப்பராகவே இருக்கும். அதுக்கு எந்த நட்ஸ் வேணாலும் போட்டுக்கலாம். முந்திரி பருப்போ இல்லை பாதாமோ இல்லை பிஸ்தாவோ எது நம்ம இருக்கோ அதை போட்டுக்கலாம். நான் பாதாம் பருப்பு இருக்கவும் அதை நறுக்கி இது மாதிரி போட்டாச்சு. நல்லாவே வந்துருச்சு நமக்கு. மறக்காமல் STM VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன்லாம் வந்துகிட்டே இருக்கும். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்டில் எங்களுக்கு தெரிவிங்க. இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. கிட்டத்தட்ட அது சின்ன பவுலால் நம்ம ஒரு பவுல் தான் எடுத்தோம். இந்த கோதுமை மாவு கிட்டத்தட்ட 1 கிலோ இருக்கும் இந்த அல்வா வந்தது. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாகவே சூப்பரான சுவையாக நம்மளுக்கு கிடச்சிச்சு அல்வா. பாருங்கள், இன்னும் கொஞ்சம் வரணும். நம்மளுக்கு வந்து இந்த அல்வா பக்குவம் எதுனா கண்ணாடி மாதிரி இருக்கணும். நம்ம அப்படி தூக்கணும்னா பாருங்கள், இந்த பக்குவம் நான் வந்து ஒரு பிளேட்டில் வந்து நெய் தடவி வச்சுருந்தேன். இப்போ நம்ம வந்து இதை நம்ம ஊற்றி எடுக்க வேண்டியதான். நம்மளுக்கு வந்து கேக் போடுற மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நம்ம கெட்டியாதுங்கன்னா நான் வந்து இது வந்து சாப்பிட்ற மாதிரி ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்ற மாதிரி தான் இந்த அல்வா செஞ்சேன். அம்மா நம்ம திருநெல்வேலி அல்வா டேஸ்ட்லேயே இருந்தது. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக சூப்பராக சுவையாக இருந்துச்சு. மேலே கொஞ்சம் டெக்கரேஷனுக்கு கொஞ்சம் பாதாமோ முந்திரியோ நட்ஸு என்ன இருக்கோ அதை போட்டு நீங்கள் வந்து டெக்கரேட் பண்ணிக்கோங்க. பாருங்கள் சூப்பராக எப்படி இருக்குன்னு பார்க்கும்போதே நம்மளுக்கு சாப்பிடணும்னு தோணும். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக சூப்பராகவே இருந்தது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நான் எந்த ஃபுட் கலரும் இதில் சேர்க்கலை. பாருங்கள், சூப்பரான சுவையான நம்ம கோதுமை மாவு வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி. Thanks for வாட்சிங். Bye bye friends.